Friends, this is from BALAMITH T N P S C Academy. So இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டே ஒன்றுக்கான வீடியோஸ் ஆல்ரெடி ஒன்று வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து ஜிகே லெசன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் ஆல்ரெடி வந்து முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஜிகே லெசன்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐஎன்எம் ஐஎன்எம் டென்த்து ஐஎன்எம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக முக்கியமான ஐஎன்எம்னா இந்த ஆறு லெசன் வந்து டுவெல்த்துலேயும் ஐஎன்எம் இருக்குது. அது வந்து நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கும் போது பார்த்துக்கலாம். ஸோ இந்த டென்த்தில் இருக்க ஐஎன்எம்லேருந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து டென்த்தில் இருக்க ஐஎன்எம்லேருந்து தான் வரும். ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான லெசன்ஸ். ஸோ இந்த லெசன்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய லெசனாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக போய் புக்கில் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்களாம் போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அதில் ஒரு ஒரு கிளான்ஸ் வாசித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த நோட்ஸை வச்சு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ அதாவது முக்கியமான ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நான் வந்து நான் ஹிண்ட்ஸ் மாதிரி சொல்லி எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ வாங்க போகலாம். இதில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஒரு லெசன்னா அதை வந்து ஸ்டோரி பேஸ்டாக நம்ம படித்து வச்சாதான் நமக்கு என்னது மைண்டில் வந்து நிற்கும், சரிங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஸ்டோரி பேஸ்டில் படிக்கணும். ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த லெசனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நடந்த என்னென்ன சீர்திருத்தம் நடந்துச்சு, என்னென்ன இயக்கங்கள் கொண்டு வந்தாங்க, ஸோ அந்த இயக்கங்களை யார் நடத்துறது, அது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்ற கான்செப்ட் தான் இந்த லெசனே, சரிங்களா? ஸோ வரிசையாக பார்க்கலாமா ஒவ்வொரு இயக்கங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இயக்கம் என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட் நான் என்னென்னா இந்த லெசனில் இருக்க இயக்கங்களை ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா இயக்கங்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்னென்னா ஃபஸ்ட்டு இயக்கங்களை பார்த்துட்டு அடுத்து நம்ம ஒவ்வொரு இயக்கமாக சொல்லி அந்த ஆரம்பித்த சமாஜம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். So part one part two அந்த மாதிரி பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் இந்த லெசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வரும். அப்படின்றப்ப என்னதுன்னா உங்களுக்கு வந்து பாதிக்கு மேலே பார்க்குறப்ப சலிப்பாயிரும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். இல்லை மேம், இல்லை எங்களுக்கு ஃபுல்லாகவே கொடுங்க, நீங்கள் ஒரே வீடியோவே கொடுங்கன்னு சொல்லி சொ கா சொன்னீங்க கமெண்டில் சொன்னீங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரே வீடியோவாக கூட கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ உங்கள் கன்வீனியன்ட்டை பொறுத்து தான் வீடியோ வரும், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்கலாமா? ஸோ பிரம்ம சமாஜம் பிரம்ம சமாஜம் வந்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ யார் தொடங்கினாதுன்னா ராஜாராம் மோகன் ராய் தான் தொடங்கினாங்க, சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு யார் தொடங்குனது? ராஜாராம் மோகன் ராய் தான் தொடங்கினாங்க, சரியா? ரொம்ப ஈஸி. ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து மெமரியில் ஞாபகம் வந்துடும், சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா ஸோ பிரம்மன்றவர் யார்? ஸோ அவர் தான் வந்து எல்லாத்தையும் படைப்பார். ஸோ ராஜான்றது யார்? அவங்களும் வந்து ஹை பொசிஷன். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரம்மன் வந்தாலே அது என்னது? ராஜா. அதாவது பிரம்ம சமாஜம் ராஜா ராய் மோகன் ராய் அந்த மாதிரின்ற மாதிரி ராஜாராம் மோகன் ராய்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
அடுத்து பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட நாள் பாருங்கள், தொடங்கப்பட்ட வருஷம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் வந்து தொடங்கியிருக்கேன். நான் இந்த இயர்ஸ்க்கு வந்து நான் தனியாகவே ஷார்ட்கட் தரேன், சரிங்களா? அந்த லெசனை முடிச்சதுக்கப்புறம் இந்த லெசனில் இருக்க இயர்ஸ் ஃபுல்லாமே தனியாக ஒரு ஷார்ட்கட் மாதிரி தர்றேன், சரிங்களா? இப்போக்கி இதில் மட்டும் பாருங்கள். பிரார்த்தனை சமாஜம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஆத்மராம் பாண்டுரங்கால வந்து தொடங்கப்பட்டது தான். ஸோ கொஸ்டின் கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸ், கண்டிப்பாக படிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஸோ நம்ம என்னது ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட நாள் என்னது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் தான் தொடங்கியிருக்காங்க. ஸோ யார் தொடங்குனது? சுவாமி தயானந்த சரஸ்வதி. என்னது? சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ ஆரிய சமாஜத்துக்கு வந்து இன்னொன்று சுத்தி இயக்கம்னு சொல்லி சொல்லுவோம். அதை தொடங்குனது யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி, சுத்தி இயக்கம் சுவாமி தயானந்த சரஸ்வதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆரியா இருக்காங்களா? ஸோ ஆரியா வந்து என்னதுன்னா சரஸ்வதி சரஸ்வதி சுவாமியை அதாவது சுற்றி சுற்றி வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? சரஸ்வதி சுவாமியை சுற்றி சுற்றி வந்தாங்க. ஸோ சுத்தி இயக்கம் ஞாபகம் வந்துடும், ஆரியன்றது ஞாபகம் வந்துடும், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ராமகிருஷ்ணா மிஷன். ராமகிருஷ்ணா மிஷன்னா என்னது? சுவாமி விவேகானந்தர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அதாவது ராமரும் கிருஷ்ணரும் விவேகமாக இருப்பாங்க. எப்பயுமே ராமரும் கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விவேகமாக செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பிரம்மஞான சபை. பிரம்மஞான சபையை நிறுவப்பட் நிறுவனவர் யாருன்னு பாருங்கள், Blavatsky, H S Olcott. So இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த இது வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில், அதாவது ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட நாளில் தான் இது வந்து நிறுவியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? சத்திய ஜோதக் சமா சமாஜ். இது வந்து யார் நிறுவனது? ஜோதிபா பூலேன்றவங்க தான் நிறுவியிருப்பாங்க, சரிங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? சத்திய சோதக் சமாஜ்னா உண்மை தேடுவோர் சங்கம் அப்படின்றதான் அதுக்கு உண்டான அர்த்தம், சரிங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாமா? அடுத்து பாருங்கள், ரொம்ப பாயிண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ பார்த்தாங்களே உங்களுக்கே தெரியும், ஈஸியாக படிக்கணுன்ற ஆர்வம். இந்த நோட்ஸை பார்த்தாலே உங்களுக்கு படிக்கணுன்ற ஆர்வம் வந்துடும். இந்த நோட்ஸே உங்களை கூப்பிடும், வாங்க படிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். இதை தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாராயண குரு. ஸோ இதுலேயே நாராயணன் வந்துருச்சு, அதனால ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், சாது ஜன பரிபாலன சங்கம். யார்? ஐயன் காளி. என்னது? காளி தெய்வம் எப்பயுமே சாதுவாக இருக்காது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சாது ஜன பரிபாலன சங்கம், சரிங்களா? ஐயன் காளி. அடுத்து அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கத்தை தொடங்கியது யாரு? சர் சையத் அகமது கான். அலிகார் இயக்கத்தை தொடங்கியது யாரு? சர் சையத் அகமது கான்.
ஸோ அடுத்து இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், ஆதி பிரம்ம சமாஜம்னா தேவேந்திரநாத் தாகூர். ஆதி பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் யார்? தேவேந்திரநாத் தாகூர். அவர் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜத்துக்கு தான் தலைமை வகிப்பார். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வந்து கட்சி வந்து பிரியும். சரிங்களா? இந்திய பிரம்ம சமாஜமாக கேசவ சந்திரசன் வந்து பிரியும். அதனால வந்து இந்த அந்த சமாஜம் வந்து அவர் ஆதி பிரம்ம சமாஜம்னு சொல்லி மாற்றிருப்பார். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம அங்கே உள்ள லெசன்ஸில் பார்க்கும் போது வந்து ப்ரீஃபாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா லெவன்த் எத்திக்ஸ்லுமே ஒரு லெசன் இதே மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கம்னு ஒரு லெசன் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கெடியூலில் கொடுத்துருக்க மாட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் படிப்போம்ல, ஸோ அப்போ நம்ம படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே சிலபஸ் வைஸ் படிக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் சேர்த்து படிச்சுக்கலாம். அப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்து இந்திய பிரம்ம சமாஜம் பார்த்தீங்கன்னா கேசவ் சந்திரசன். யார் தொடங்குனது? கேசவ் சந்திரசன் தான் தொடங்கியிருப்பார். அடுத்து ரக்னுமாய் மஜ் தயானந்த் சபா, இது யார் தொடங்குனது? பர்துஞ்சி நவ்ரோஜின்றவர் தான் தொடங்கியிருக்கார். அடுத்து பாருங்க, ர அதாவது இந்த ரக்னுமாய் மஜ் மஜ் தயாஸ்னன் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பேர் பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம், அதான் இதோட அர்த்தம். சரிங்களா? பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம்னாலும் ரக்னுமாய் மஜ் தயாஸ்னன் சபான்றது ஒன்று தான். சரிங்களா? முஸ்லீம் பேரெல்லாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ பா ஒரு ரெண்டு தடவைக்கு மூணு தடவை படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு மெமரி ஆயிரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இது வந்து நிரங்கிரின்னு போட்டிருக்கேன், சாரி நிரங்கரி வரும். சரிங்களா? நிரங்கரி இயக்கம் யார் தொடங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா பாபா தயாள்தாஸ். இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவமற்ற இறைவனை வழிபடுதல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாம்தாரி இயக்கம், இதை யார் இது பண்ணான்னா பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்துக்கு என்ன அர்த்தம்னா சீக்கியர்கள். நிரங்கரி இயக்கத்துக்கு என்ன அர்த்தம்? நிரங்கரினா உருவமற்றன்னு அர்த்தம். ஸோ உருவமற்ற இறைவனை வழிபடுதலுக்கு பேர் தான் என்னது? நிரங்கரி இயக்கம். ஸோ இதை தொடங்கியது யார்? பாபா தயாள்தாஸ். ஸோ நாம்தாரி இயக்கம் சீக்கியர்கள். சரியா? பாபா ராம்சிங் தொடங்கியது தான் சீக்கியர்களுக்காண்டி பாபா ராம்சிங் தொடங்கியது தான் நாம்தாரி இயக்கம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், மொத்தம் பதினாலு இயக்கம் தான் இருக்குது. இதில் குட்டி குட்டி இயக்கம்லாம் நம்ம சேர்த்து சேர்த்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன இயக்கம் பார்க்க போகிறோன்னா பிரம்ம சமாஜத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரம்ம சமாஜம் யார் தொடங்குனது, ஸோ அது எப்படி வளர்ந்துச்சுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சரிங்களா? ஸோ பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். யார் இந்த ராஜாராம் மோகன் ராய்? ஸோ ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா நம்மளோட சீர்திருத்தத்துக்காண்டி ரொம்ப பாடுபட்டிருக்காரு. அதனால இவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்தியாவின் நவீன விடிவெள்ளின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காண்டி இவர் வந்து இந்த இயக்கத்தை தொடங்கினாருன்னு பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் எதிர்ப்பு, விதவைகள் மறுமணத்தை வந்து ஆதரிச்சிருக்கார். இந்த மாதிரி சிலதெல்லாம், அதாவது பலதார மணம்னா ஆண்கள் வந்து பல பேரை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்கல்ல, ஸோ அதை வந்து எதிர்த்திருக்காரு. விதவைகள்லாம் மறுமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து எதுக்கு விதவைகள் மறுமணம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை ஆதரிச்சிருக்காரு.
உடன்கட்டை ஏறுதல்னா அதாவது கணவர் இறந்துட்டா மனைவியும் அந்த நெருப்பில் போட்டு எரிச்சிருவாங்க, அதுக்கு பேர் தான் உடன்கட்டை ஏறுதல். ஸோ அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா சதின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ என்ன சொல்லுவோம்? சதின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து என்னென்னா அவருக்கு எப்படி இது தோன்றுச்சுன்னா, ராஜாராம் மோகன் ராய் இருக்கார்ல, அவரோட அண்ணன் ஒய்ஃபை வந்து இப்படி தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் அவர் வந்து இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அதை எதிர்த்து இந்த இயக்கத்தை வந்து தொடங்கியிருக்காரு. சரிங்களா? இந்த இயக்கத்தோட நோக்கமே இதெல்லாம் வந்து ஒழிக்கிறது தான். இதெல்லாம் மக்கள்கிட்ட இதெல்லாம் தவறுன்னு கொண்டு போகிறது தான் இந்த இயக்கத்தோட நோக்கமே. சரிங்களா? ஸோ அந்த நோ அந்த இயக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு, சமய சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் அவர் வந்து எதிர்த்திருக்காரு. சரிங்களா? உருவ வழிபாடு எதிர்ப்புனா இந்த கடவுளை தான் கும்பிடணும், அந்த கடவுளை தான் கும்பிடணுன்றதெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி எதிர்த்திருக்காரு. சரிங்களா? இவர் பிறந்த காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி எம் முப்பத்தி மூணு வரை. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் தான் இவர் வந்து இயற்கை எழுதியிருக்காரு. மொத்தம் எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கான்னு பாருங்கள், அறுபத்தி ஒரு ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. இதை கூட சப்போஸ் கொஸ்டினில் கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். அதனால தான் இதையும் நான் சேர்த்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் புக்கில் இருக்காது. சரிங்களா? பிறந்த ஊர் பாருங்க, எந்த ஊரில் பிறந்தாருன்னா வங்காளத்தில் பிறந்தார். இவர் வந்து என்னென்ன மொழிகளெல்லாம் இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம், ஏன்னா வங்காளத்தில் பிறந்தனால வங்காள மொழிகளும் தெரிஞ்சிருக்கும். சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம், இன்னும் ஒரு ரெண்டு லாங்குவேஜ் தெரியும். அது வந்து எத்திக்ஸ் எத்திக்ஸ் புக்கில் இருக்கும். ஸோ நம்ம ராஜாராம் மோகன் ராய் வந்து ப்ரீஃபாக பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள். ஸோ இந்த பாயிண்ட் பார்த்துட்டோமா, ரெண்டு பாயிண்ட்டு. அடுத்து இவர் பிரம்ம சமாஜம் வந்து எப்போ நிறுவுறாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் ஆகஸ்ட் இருபதில் வந்து நிறுவுறாரு. ஸோ அப்படி நிறுவும் போது பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த டேட்லேயே வந்து கல்கத்தாவில் வந்து ஒரு கோயில் கட்டுறாரு. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கருவறையில் வந்து திருவுருவ சிலையே இருக்காது. அதாவது கருவறையில் பார்த்தீங்கன்னா கடவுள் சிலையே வச்சிருக்க மாட்டார். அதுக்கு பதில் அந்த இடத்துல என்ன எழுதி வச்சிருப்பாருன்னா, இங்கு வந்து எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடல் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு வசனத்தை வந்து எழுதி வச்சிருப்பார். சரிங்களா? அவர் கட்டின கோயிலில் கடவுளே கிடையாது. ஸோ அதுக்கு பதில் இதைத்தான் எழுதி வச்சிருப்பார். சரிங்களா? ஸோ ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். ஸோ படிச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமான ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம். சரிங்களா? அடுத்து இவர் எப்போ இயற்கை எழுதினார்? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் வந்து இயற்கை எழுதினார். அதுக்கப்புறம் இந்த சமாஜத்தை வந்து யார் எடுத்து நடத்துனதுன்னா தேவேந்திரநாத் தாகூர்ன்றவர் தான் எடுத்து வந்து நடத்தினார். சரிங்களா? ஸோ மாற்றி கொடுத்துருப்பேன், இங்கே பாருங்கள், தேவேந்திரநாத் தாகூர். ஸோ தேவேந்திரநாத் தாகூர் பாருங்கள், அவர் வந்து என்னன்னா அவரோட அவரை பற்றி அந்தளவுக்கு டீட்டெயில் இருக்காது. ஸோ ரவீந்திரநாத் தா இது சாரி ராஜாராம் மோகன் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் தான் அந்த சமாஜத்தை வந்து எடுத்து நடத்துவார். அப்போ வந்து அந்த சமாஜத்தில் வந்து புதுசாக ஒருத்தர் வந்து சேருவார். அது வந்து யாருன்னு பாருங்கள், யாருன்னா கேசவ சந்திரசன் தான் வந்து சேருவார். ஸோ அவரோட காலம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் தான் இப்போ அவர் இது பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எத்தனைன்னா நாற்பத்தாறு ஆண்டுகள் சொல்லி வாழ்ந்திருக்காரு. ஸோ என்னது பிரம்ம சமாஜத்தில் வந்து அவர் வந்து பணியாற்றியிருக்காரு. ஸோ பணியாற்றப்ப என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி எப்போ எப்போ சேர்ந்துருக்காருன்னு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் சேர்ந்துருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் என்ன ஆச்சுன்னா பிரம்ம சமாஜத்து உறுப்பினர்களுக்கு இடையே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு கட்சி வந்து ரெண்டாக உடஞ்சிருச்சு. அதுலேருந்து என்ன பண்ணிட்டாரு கேசவ வந்து என்ன பண்ணாருன்னா அந்த பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி அவர் வந்து புதுசாக ஒன்று வந்து உருவாக்குறாரு. என்னென்னா இந்திய பிரம்ம சமாஜம்ன்ற ஒன்று உருவாக்குறாரு. ஸோ பிரம்ம சமாஜத்தோட தலைமை யார் இருந்தது? கேசவ வந்து தேவேந்திரநாத் தாகூர் இருந்தார். அவர் யார்? ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை. சரியா? அவர் தான் இருந்தார். ஸோ இவர் வந்து இப்படி பிரச்சனையாகவும் இவர் வந்து விலகிட்டார். விலகவும் என்னாச்சு? ஸோ அவர் இவர் தனியாக ஆரம்பிக்கிறாரு, அவர் தனியாக ஆரம்பிக்கிறார். இவர் என்ன ஆரம்பிக்கிறாரு? இந்திய பிரம்ம சமாஜம்னு ஆரம்பிக்கிறாரு. ஸோ தேவேந்திரநாத் தாகூர் என்ன ஆரம்பிக்கிறாருன்னா ஆதி பிரம்ம சமாஜம்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். சரியா? இதெல்லாம் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இவர் இவர் தனியாக ஆரம்பிச்சிட்டாரு, அவர் தனியாக ஆரம்பிச்சிட்டார். அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா ஸோ கட்சிக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த உறுப்பினர்கள்லாம் கட்சிக்குன்னு ரூல்ஸை வந்து இந்த கேசவ சந்திரசன் வந்து மீறிடுவார். என்னன்னா அதாவது குழந்தை திருமணம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கட்சியில் அதெல்லாம் ரூல்ஸ், கட்சியில் இருக்க ரூல்ஸு. இவர் என்ன பண்ணிடுவார், தன்னோட பதினாலு வயது மகளை பார்த்தீங்கன்னா இந்திய இளவரசருக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அதனால என்னது, சமாஜத்திலிருந்து விலகி என்னதுன்னா சாதாரண சமாஜம் என்னும் அமைப்பை வந்து அவங்க வந்து ஏற்படுத்திடுவாங்க. சரிங்களா? ஸோ இதான் இந்த இது. அடுத்து பாருங்கள், தேவேந்திரநாத் தேவேந்திரநாத் தாகூரோட காலம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஸோ எத்தனை எண்பத்தெட்டு ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்காரு. ஸோ என்னது, இவர் தான் அதிகம் வாழ்ந்திருக்காரு. ஸோ இந்த இது வந்து தேவேந்திரநாத் தாகூர், கேசவ் சந்திரசன், ராஜாராம் மோகன் ராய் இந்த மாதிரி அவங்களோட அவங்க கொடுத்துட்டு இங்கிட்ட வந்து ஆண்டுகள் கொடுத்துட்டு கூட மேட்ச் பண்ண சொல்லலாம். சரியா? எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போல்லாம் அப்படி தான் ட்விஸ்டடாக கேட்குறாங்க. அதனால டேரெக்டாக பிறந்த ஆண்டு என்ன, இறந்த ஆண்டு என்ன அந்த மாதிரி கேட்காங்க. இப்போல்லாம் என்னது இதெல்லாம் கேட்காம யார் வந்து எண்பத்தெட்டு ஆண்டுகள், இவர் எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு பாருங்க, நாற்பத்தாறு ஆண்டுகள் இந்த மாதிரி கொடுத்துட்டா அப்போ நம்ம அவங்க வருஷம் தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த ஆண்டை வந்து பார்க்க முடியும். ஸோ இவங்கலேருந்து எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்கன்னு கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக அட்டன் பண்ணாமல் கொஞ்சம் யோசித்து அட்டன் பண்ணுற மாதிரி ட்விஸ்டடாக தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ இவரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. எத்தனைனா எழுபத்தி ஓரு ஆண்டுகள் வந்து இவர் வந்து வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? இவர் யாருன்னா வங்காளத்தை சேர்ந்தவர் தான். ராஜாராம் மோகன் ராயும் வங்காளத்தை சேர்ந்தவர் தான். ஸோ ஈஸ்வர சந்திர வித்யாசாகரும் பார்த்தீங்கன்னா வங்காளத்தை சேர்ந்தவர் தான். ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் நவீன விடிவெள்ளின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். இந்தியாவின் நடி நவீன விடிவெள்ளின்னு சொல்லலாம். அது மாதிரி நவீன மனுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ இவரை பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜான்ற பட்டம் கொடுத்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா யார் ஆட்சி காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா முகலாயர் ஆட்சி காலத்தில் தான் ராஜாராமுக்கு வந்து ராஜான்ற பட்டம் அவர் அந்த முகலாயர் தான் கொடுப்பாரு. ஸோ இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருக்கும். ஸோ அதெல்லாம் எல்லாம் நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது எல்லாம் தொகுத்து கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பாருங்கள், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பார்த்துக்கிட்டு இருந்தோமா. ஸோ இவர் வந்து நவீன வங்காள உரைநடையின் முன்னோடின்னு சொல்லி யாரை சொல்லலாம்னா இந்த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் சொல்லுவாங்க. என்னது? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடின்னு ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்து மறைநூல்களே முற்போக்கானவை என வாதிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். என்னன்னு? இந்து மறைநூல்களே முற்போக்கானவை என வாதிட்டவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவர் பார்த்தீங்கன்னா சிறுமிகளின் வாழ்வை மேம்படுத்துவதற்காகவே தனது வாழ்நாள் முழுவையும் அர்ப்பணிச்சிருக்காரு. யாரு? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். என்னன்னா இந்த ச சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வயசு வராமலே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ ஹஸ்பண்ட் இறந்துட்டா என்னது, ஸோ அவங்க வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிரும் அந்த காலத்துலலாம், சரிங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி சின்ன வயசுலேயே விதவையானவங்களோட வாழ்க்கைக்காண்டி தன்னோட முழு வாழ்க்கையுமே அர்ப்பணிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி இவர் இவருனால மட்டும்தான் இந்த வந்து சீர்திருத்தம் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். என்னென்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா மறுமண சீர்திருத்தம் சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. மறுமண சீர்திருத்த சட்டம்னா என்னது? விதவைகளுக்கு மறுமண சட்டம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ எதுனா இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான். ஏன்னா அதுக்காண்டி தான் தன்னோட வாழ்நாளையே அர்ப்பணிச்சிருக்கார், சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் பாருங்க திருமண வயது சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்னது, ஒரு திருமணம் ஆகணும்னா ஒருத்தருக்கு இவ்வளோ குறிப்பிட்ட ஏஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன வயசுன்னு பார்க்கலாமா? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுலேயே என்னது திருமணத்திற்கான வயது எத்தனைன்னா பத்துன்னு நிர்ணயிச்சிருக்காங்க, சரிங்களா? அது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் அது என்னென்னா பன்னெண்டுன்னு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா பதிமூணுன்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க, சரிங்களா? இது வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிக யாருக்கும் வந்து படிக்கவோ எழுதவோ தெரியாது. அப்படின்றப்ப இது வெறும் சட்டமாக மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ படிக்க தெரிஞ்சவங்களுக்கும் ஸோ அந்த வக்கீலுங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச இது மட்டும் தெரிஞ்ச ஒரு சட்டமாக மட்டும்தான் இது வந்து இருந்திருக்கு. அப்போக்கெல்லாம் இந்த இதை பற்றின அந்தளவுக்கு வந்து பேசிக் நாலேஜ் வந்து யாருக்குமே கிடையாது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜம் வந்து முடியுது. அதுக்கடுத்து என்னென்னா பிரார்த்தனை சமாஜம். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிரார்த்தனை சமாஜம் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.